தீய சக்திகளை கண்டுபிடிக்கும் ஒரு விசித்திர முறை.
மாந்திரிகத்துல பலவிதமான பூஜைகள் பண்ணி நமக்குள்ள இருக்கிற கெட்ட சக்திகளை வெளியெடுப்பாங்க. ஆனா இங்க ஒருத்தர் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாம சில வித்தியாசமான விஷயங்களை பண்ணி நமக்குள்ள இருக்கிற தீய சக்திகளை வெளியெடுக்கிறாரு. அந்த அமானுஷ்யமான நிகழ்வை இப்ப பார்க்கலாம்.
மனிதர்களா பிறந்த நாம ஒவ்வொருத்தரும் துன்பம் இல்லாம வாழ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா சிலர் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணுங்கிற சுயநல எண்ணத்தோட தனக்கு வேண்டாதவங்களை துன்புறுத்த ஏராளமான முறைகளை கையாள்றாங்க. அதுல ஒண்ணுதான் பில்லி, சூன்யம், ஏவல் இந்த மாதிரி முறைகள். இந்த மாதிரி பில்லி, சூன்யம், ஏவல் பாதிப்புல இருந்து விடுபடுறதுக்காக மாந்திரீக முறைகளை கையாள்ற எண்ணற்ற மந்திரவாதிகளை பார்த்திருப்போம். இன்னைக்கும் ரொம்ப வித்தியாசமான முறையில அது மாதிரி பாதிப்புக்கு உள்ளானவங்களை அதிலிருந்து விடுவிக்கிற ஒரு வித்தியாசமான மனிதரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அவரை பத்தி தெரிஞ்சுக்க நாம முயற்சி பண்ணதுல திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்துல இருக்கிற ராவுத்தம்பாளையம் கிராமத்துல இருக்கிறது தெரிய வர நம்ம டீம் இப்ப அங்க போய்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போனதும் அவரை பத்தி விசாரிச்சப்ப கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு வீட்டை காமிச்சு அங்கதான் இருப்பாருன்னு சொன்னாங்க. ரோட்டோரமா விளைச்சல் இல்லாம கரம்பா கிடந்த விவசாய நிலத்துக்கு நடுவுல சுத்தியும் வீடுகள் ஏதும் இல்லாம ஆள் அரவமற்ற இடத்துல இருந்துச்சு அந்த ஓட்டு வீடு. அவர் கருப்பண்ணசாமி மட்டும் இல்லாம வராகி வழிபாடும் செய்யறதா எங்களுக்கு சொன்னாங்க. பாக்குறதுக்கு சாதாரண மனிதரை போல தோற்றத்துல இருந்தார். ஆனா அந்த வீட்டோட ஒரு மூலையில சில சாமி படங்களும் மஞ்ச கலர்ல ஒரு பொம்மை பயமுறுத்துற மாதிரி இருந்துச்சு.
இது வந்து காட்டு கருப்பு பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு ஒரு பரிகார பூஜை. இதுக்கு பேர் காட்டேரின்னு பேர். அதுக்கு உண்டான பூஜைக்கு ஒரு அம்மா வச்சு பூஜை பண்ணுவோம்.
இன்னொரு மூலையில பானைகளுக்கு மேல மலர்கள் வைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல குட்டிச்சாத்தான் போல ஒரு சின்ன பொம்மை இருந்துச்சு. அவர்கிட்ட நாங்க வந்த விவரத்தை சொல்ல நீண்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா சம்மதிச்சார்.
இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக ஒரே ஒரு சின்ன ஓடு மட்டும் இருக்குது. இந்த இடத்துக்கான சிறப்பு என்னன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து கருப்பண்ணசாமி எனக்கு கொடுத்த இடம். கனவுல சொன்னார், இங்கே வச்சு பண்ணு, நான் துணை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் இங்கே வச்சு அவரை உபாசனை பண்ணிவிட்டு இங்கே வச்சிட்ருக்கேன். அவர் அந்த பொட்டியில் இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அந்த பொட்டியில் கிடச்சது இங்கே தான் கிடச்சிது.
சரிங்க ஐயா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம். யாராவது வந்தாங்கன்னா உங்கள் பூஜையை பார்த்துட்டு.
சரி, வெயிட் பண்ணுங்கள், இப்போ வந்திருக்காங்க, பார்த்துட்டு நீங்களே பார்த்துட்டு போகலாம்.
இந்த சமயத்துல தன்னை பார்க்க வந்த ஒருத்தர் அவர் கூப்பிட அவரும் உள்ள வந்தார். வாங்கி வந்த தேங்காய், எலுமிச்சை போன்ற பொருட்களை அவர்கிட்ட கொடுத்தாரு.
வாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் திருப்பூர்லேருந்து விவேக்.
உங்கள் பேர்?
பிறகு கோயில் பூசாரி முன்னாடி இருந்த பொம்மைக்கு தீபாராதனை காமிச்சு கருப்பண்ணசாமிய வேண்டினார். அப்புறமா அங்க இருந்த சோழிகளை எடுத்து உருட்டி அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு சொன்னதும் எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஒரு ரெண்டு வருஷமா வீட்டில் பொண்ணு தொலாவிட்டு இருக்காங்க. பொண்ணு ஜாதகம் உங்களுக்கு வந்தாலும் உங்களுக்கு வர ஜாதக பொண்ணுங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிருது, ஆனால் உங்களுக்கு ஆக மாட்டேங்குது. அதானங்க, அதுதானே வந்திருக்கீங்க.
பிறகு அவருக்கான பிரச்சனைய சொல்லி உங்களுக்கு வேண்டாத சிலர் இத பண்ணியிருக்கிறதா சொன்னார்.
உங்களுக்கு செய்வன ஜோ தோஷம்னு சொல்லக்கூடிய தோஷம் ஒன்று இருக்குது, செய்வன கோளாறு.
சரி.
கோளாறு நீக்கினா இதெல்லாம் ரெடி ஆயிரும்.
சரி.
இந்த பிரச்சனையில இருந்து விடுபட சில பரிகாரம் பண்ணணும்னு சொன்னார். அதை இங்க பண்ண முடியாது, தான் வழக்கமா பண்ற இடத்துல தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னவரு நாளைக்கு உங்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு அவர் வர வேண்டிய இடத்த சொல்லி அங்க வர சொன்னார். நாங்களும் பரிகார பூஜை செய்யற இடத்த பத்தி விசாரிச்சுட்டு அவர் செய்யற பரிகார பூஜைய பாக்குற ஆவலோட காத்துட்டு இருந்தோம்.
மாந்திரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழிமுறையும் அதே மாந்திரிகத்தை வெளியே எடுக்கிறதுக்கு இன்னொரு வழிமுறைன்னு ரெண்டு விதமான வழிமுறைய இந்த வாராகி உபாசகர் பின்பற்றார். இதுதான் அவருடைய சிறப்பும் கூட.
அடுத்த நாள் அவர் சொன்ன நேரத்துக்கு நாம் அங்க போனோம். அந்த இடம் ஊரோட எல்லை பகுதியில மயானத்துக்கு போற வழியில ஆள் அரவமற்ற இடமா இருந்துச்சு. இந்த இடத்துலயும் முக்கோண வடிவுல கலர் மாவால கோலமிட்டு அடிப்பக்கத்துல மூணு பானைகள்ல கருப்பு துணிய சுத்தி கட்டி அது மேல முட்டை இருந்துச்சு.
மேல்முனையில இரண்டு பானைகள்ல அதே மாதிரி கருப்பு துணி சுத்தி அது மேல கொய்யாக்காய் இருந்துச்சு. இத பார்த்த எங்களுக்கு ஒருவித பயம் இருந்தாலும் விசித்திரமாவும் அதே சமயம் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. ஆச்சரியத்தில இருந்து மீண்டு வரதுக்குள்ள பிரச்சனையால பாதிக்கப்பட்ட அந்த நபர் ஒரு பாட்டில் தண்ணீர் மற்றும் கற்பூரத்தோட வந்தார். அவரை முக்கோணத்தோட அடிப்பகுதியில முக்கோணத்தை பார்த்த மாதிரி உட்கார சொன்னார். கொண்டு வந்த கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்து தலைய சுத்தி முக்கோணத்தோட மையப்பகுதியில வைக்க சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து அவர்கிட்ட கொடுத்து தலைய சுத்தி முன்னாடி வச்ச கற்பூரத்துல பிழிஞ்சு விட சொன்னார். அதுக்கப்புறமா கொண்டு வந்த தண்ணிய கொடுத்து சொட்டு சொட்டா விட சொன்னார். அவரும் தண்ணிய சொட்டு சொட்டா விட அடுத்து என்ன செய்ய போறாருன்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தப்போ கற்பூரத்திலிருந்து புகைய ஆரம்பிச்சு திடீர்னு தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சது. தண்ணிய ஊத்தி தீய அணைக்கிறதத்தான் இதுவரைக்கும் நாம பார்த்திருப்போம். ஆனா தண்ணிய ஊத்தி தீ பத்துறதெல்லாம் பார்க்கிறப்போ இங்க என்னமோ நடக்கப் போகுதுங்கிற நினப்பு எங்களுக்கு இருந்த பயத்தை மேலும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா இன்னும் சில பூஜைகளை செய்ய வேண்டி இருக்கு. அதுக்கு
அடுத்தது கோழியில் வச்சு பூஜை பண்ணணும். நீங்கள் வரும்போது இன்னொரு கோழி ஒன்று வாங்கிட்டு வாங்க. அதை வச்சு பெரிய சக்கரம் ஒன்று போட்டு அதில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம்.
வராகிதாசன் முக்கோண வடிவ கோலத்தை விரிவுபடுத்தி வட்ட வடிவுல கோலமிட்டார். முக்கோணத்தோட மூணு மூலையிலும் முட்டை, மையத்துல varahi bommai, பக்கத்துல எலுமிச்சைய அறுத்து காவு கொடுத்து வச்சிருக்க. பிறகு வராகிதாசன் சில மந்திரங்களை சொல்லி வானத்தை பார்த்து வேண்டினாரு. இதுக்குள்ள பாதிக்கப்பட்ட நபரும் கோழியோட வர அதை வாங்கின வராகிதாசன் கோழிக்கு தட்டி கொடுத்து அவரை பக்கத்துல உட்கார சொன்னார். பிறகு அவர் தலைய சுத்தி வராகி முன்னாடி வச்சு தீவிரமா மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொன்னார்.
எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம பார்த்துட்டு இருக்கிறப்போ கொஞ்ச நேரத்துல கோழிக்கு என்னமோ ஆன மாதிரி துவண்டு துவண்டு விழற மாதிரி இருந்துச்சு. தீவிரமா மந்திரங்களை சொல்லி வராகிதாசன் வேண்ட கொஞ்ச நேரத்தில் கோழி varahi bommai யை கீழே தள்ளி விழுந்தது. இத பார்த்த நாம வாயடைச்சு நின்னு கோழிக்கு என்னாச்சுன்னு கேட்க கோழி இறந்துட்டதாவும் இது மூலமா இவரை பிடிச்ச தீய சக்திகள் இவரை விட்டு போயிட்டதாவும் சொன்னார்.
உங்களுக்கான பலி பூஜையெல்லாம் முடிஞ்சது, நிவர்த்தி ஆயிடுச்சு. திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம்.
இங்க நடந்த நிகழ்வுகள் எங்களுக்கு திகைப்ப கொடுத்தது. ஒருவித கலக்கத்தோட தான் நாங்க அங்கிருந்து கிளம்புனோம்.